உங்க பசங்கள்கிட்ட நீங்கெல்லாம் ஒத்துமையாக தான் இருக்கீங்க இல்லையாம்மா?
நாங்க எல்லாரும் ஒத்துமையா தான் மேம் இருக்கோம். எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்க இப்ப எங்கன்னா வெளியே போனா கூட நாங்க எல்லாரும் ஒன்னாதான் போவோம், ஒன்னாதான் வருவோம். எந்த இதுவுமே கிடையாது. எங்க யாரும் பிரிச்சும் பார்க்க மாட்டாங்க, நாங்களும் பிரிச்சு பார்க்க மாட்டோம். எல்லாரும் ஒன்னாதான் இருப்போம். இவர் ஒரு ஆளாதான் எப்படி சொல்லி, இவரு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு வந்து அம்மாவை திட்டுறது, ராம்தாமாவை திட்டுறது, இப்படிதான் இவர் பண்ணுவாரு. ஆனா எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது. எப்பவுமே நாங்க ஒத்துமையாதான் இருப்போம். எங்களோட கேரக்டர் தெரிஞ்சதுக்கு அப்புறம் எங்க வீட்டுக்காரர் பேசுறது கிடையாது. 2 பேரும் வேலைக்கு அனுப்பிச்சுட்டு இவர் இப்படி இருக்காரு, ஏதோ அவரால முடிஞ்சது ஒரு 10 ரூபா சம்பாதிக்கணும், வீட்டுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணணும், சாப்பிடுக்காது பண்ணணும், அவங்க எவ்வளவுதான் பாப்பாங்க. அதுதான் எங்க வீட்டுக்காரர் வருத்தப்பட்டு சொல்லுவாரு மேடம். மத்தபடி வேற எது இவங்க பண்றது அவருக்கு எல்லாமே தெரியும், பேசுவாரு. அவரும் சொல்லுவாரு, இவங்க இப்படி இருக்கீங்க விடுங்க, அவர் இப்படி பண்றதுன்னா அவரு வேலைக்கு அனுப்புங்க, திருத்துங்க, எவ்வளவு அவரும் அட்வைஸ் பண்ணுவாரு, எவ்வளவு செய்வாரு.
ஓகேம்மா, நீ உன்னோட வாழ்க்கையை பார்த்துக்கோ. ஓகே, சரிம்மா, நான் பேசி அனுப்புகிறேன்.
சரி சரிங்க மேடம், thank you madam.
ஓகே. கம்மா இல்லையா, பொம்பளை பசங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவங்க சொல்கிறாங்க ரெண்டு வைஃப்ஸையும் வேலைக்கு அனுப்பிச்சிட்டு நீங்கள் சும்மா உட்காந்துருக்கீங்கன்னு. தேவையா உங்களுக்கு இதெல்லாம்? பசங்க என்ன நினைக்கும் உங்களை பற்றி?